கண்டிப்பான முறையில ரமேஷ் இந்த போராட்டத்துக்கு வந்து ஈடுபட்டு எல்லா வேலையும் செஞ்சது வந்து எங்க ஜல்லிக்கட்டுக்காகன்றது எங்களுக்கு முழுக்க முழுக்க தெரியும். நான் அவரோட சேர்ந்து என் தம்பியெல்லாம் மாடு பிடிச்சிருக்காங்க. எங்களுக்கு அவர் நல்ல பரிச்சயமானவர். ஒரு வார காலமாவே எங்களுக்கு போன் போட்டார். நாங்கள் மதுரையில் வந்து நானும் போராடுறேன் வைக்கிறேன்னாரு. இருங்கண்ணே, அவசரப்படாதீங்க, உங்களுக்கு பிள்ளை குட்டி இருக்கு, காலேஜ் படிக்கிற அளவுக்கு வயசுக்கு வந்து பிள்ளை இருக்காங்க, நீங்க இப்போதைக்கு வராங்க, நாங்க போராடுறோம், நாங்க போராடணும். ஆனா ஒரு தனிப்பட்ட நபரா இருந்து தேனி மாவட்டத்தை சேர்ந்தவங்கள அவங்களோட சேர்ந்து போராடி இந்த வேலையை பண்ணிட்டாங்க. மனசளவு நாங்களும் இப்ப உங்களை காட்டில ஜல்லிக்கட்டு பேரவையில நாங்க மனசுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம்.
வீடியோடா வீடியோ போட்டோ.
உங்க குடும்பத்துக்கு என்ன நிவாரணம் செய்யணுமோ அண்ணன் உயிரோடு மீண்டும் திரும்பி வருவாரு, நடமாடுவாரு. உங்க குடும்பத்தை பாதுகாக்கிறது, உங்க குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய எல்லா செலவுகளையும், பிள்ளைய படிப்பு செலவு எல்லாத்துக்குமே எங்களை மாதிரி மாடு வளர்ப்பவங்களும் வீரர்களும் உங்களுக்கு பின்னாடி உறுதுணை நிக்கிறோம். காலையில இதை காட்டிலும் மிக பிரமாண்டமான ஒரு கூட்டம் வந்து உங்க குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பான முறையில் நாங்க செஞ்சு கொடுப்போம். நீங்க மனசை விடாதீங்க, நாங்க இருக்கோம், நீங்க கவலைப்படாதீங்கக்கா. ஏக்கா உங்க நாங்க இருக்கோங்க, உங்க கூட பிறந்த தம்பிலாம் நினைச்சுக்கோங்க, நாங்க இருக்கோம்.
இல்ல இல்ல நினைக்காதீங்க. நாங்க எல்லா எல்லா பேருமே இருக்கோம். நீங்க எதுவும் நினைக்காதீங்க.
நான் ஒவ்வொரு தமிழனும் உங்க தம்பியை தான், நீங்க வேற மாதிரி நினைக்கணும். ஒவ்வொரு தமிழும் உங்க தம்பி தான். உங்க வீட்டுக்காரரை என்னென்ன ஆபரேஷன் பண்ணி எவ்வளவு ஹை குவாலிட்டியான ஆபரேஷன் பண்ணணுமோ பண்ணி அதுக்கு உண்டான செலவுல ஃபுல்லா நாங்க ஏத்துக்கிறோம். நாங்க வாயோட நிக்க மாட்டோம், செயல்படுவோன்றது எல்லாத்துக்கும் தெரியும். நாங்க கண்டிப்பா உங்களை என்ன செய்யணுமோ அதை நாங்க செய்யறோம்க்கா.
என்ன கிஷோரு, என்னடா சொல்றா?
நீங்க வந்து எக்காரணத்தை கொண்டும் காவல்துறையோ யாரோ வந்து இப்படி இல்லை அப்படின்றத தடுத்தா வந்து நீங்க எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்லையும் கையெழுத்து இது எதுவும் இல்லாம
அவங்க நடந்த உண்மையை மட்டும் சொல்லுங்க. உங்க வீட்டுக்காரர் என்ன செஞ்சு எதுக்காக எதுக்காக இது பண்ணாங்க?
அதே இந்த ஜல்லிக்கட்டு தடை
ஜல்லிக்கட்டு தடை நீக்க சொல்லி இது பண்ணாங்க.
இது பண்ணாரு. அந்த போலீஸ்காரங்க வந்து பிள்ளைகளை வந்து மிரட்டி குடும்ப சண்டைக்காக தானே இப்படி செஞ்சிருக்காரு, குடும்ப சண்டைக்காக தானே இப்படி செஞ்சிருக்காரு அப்படின்னு.
கொஞ்சம் சத்தமா பேசு, சத்தமா பேசு.
இல்ல சார், அவர் வந்து இது ஜல்லிக்கட்டுக்காக வேண்டியதே இப்படி பண்ணாருன்னு சொல்லி சொன்னதுக்கு நீங்க பொய் சொல்றீங்க, நாங்க உங்களை சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு போய் நாங்க போய் நிப்பாட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அந்த அளவு நான்
அதெல்லாம் யாரும் வந்தாலுமே பேச.
நாங்க நீங்க நடந்த உண்மையில மட்டும் சொல்லுங்க. உங்க வீட்டுக்காரரு உங்க தா
நாங்க திருப்பி திருப்பி பிள்ளையெல்லாம் அழுதுட்டு இல்ல சார் இல்ல சார்னு சொல்லுது. திருப்பி நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுங்க, நீங்க பண பிரச்சனைக்காக தானே உங்க உங்க அப்பா இப்படி இது பண்ணாரு அப்படின்னு சொல்லி இந்த பிளேட்டை வந்து சின்ன பிள்ளைகிட்ட வந்து எழுதி வாங்கிக்கிட்டாங்க. அது அண்ணா அவங்க வந்தாங்க, அவங்ககிட்டயே ஒரு நேரம் பேசினாரு.
அவங்க ஆயிரம் எழுதி வாங்க, ஆயிரம் எழுதி வாங்கினாலும் ஆண்டவனுக்கு தெரியும், எங்களை மாதிரி மாடுபிடி வீரர்களுக்கு தெரியும், காலையை வளர்க்குறவங்களுக்கு தெரியும், உங்க வீட்டுக்காரர் யாருன்றது தெரியும். உங்க உங்க வீட்டுக்கு உங்க மாமனார் மாடு வளர்த்த காலத்துல இருந்து எல்லாமே ரெக்கார்டு பதிவு இருக்கு. உங்க வீட்டுக்காரர் வளர்த்த மாடு, அவர் ஜல்லிக்கட்டு வீரன்றது ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சது, எங்க பேரவை தலைவருக்கும் தெரியும். நீங்க போலீஸ்காரங்களை பத்தி, நீங்க காவல்துறை பத்தி கவலைப்படாதீங்க, நாங்க உறுதுணை இருக்கோம். கண்டிப்பா முறையில நாங்க உங்க குடும்பத்துக்கு நாங்க பாதுகாப்பு என்ன செய்யணுமோ நாங்க குடும்பத்தை நாங்க பாதுகாத்துக்கிறோம். அண்ணனை உயிரோட திரும்ப மீட்டி எல்லா விதமான தீவிர சிகிச்சைக்கு நாங்க ஏற்பாடு பண்றோம். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில பண்றதை பண்ணிட்டு இல்லையா நாங்க உயர் ஆஸ்பத்திரியில வச்சு நாங்க பண்ணி கொடுக்குறோம். நீங்க மனசு தளர விடாதீங்க அக்கா. கூட்டி நீங்க போங்க.
நம்பிக்கையோட மட்டும்.
சரிங்க சார்.
சரி சரி.